21 மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் பலத்த மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை. தமிழகத்தில் 21 மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் புதன் மற்றும் வியாழக்கிழமை அக்டோபர் 8, 9 ஆகிய இரு நாட்கள் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழக கடற்கரையோர பகுதிகளுக்கு அப்பால் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதுபோல தென்னிந்திய பகுதிகளின் மேற்கோள் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக புதன்கிழமை அக்டோபர் 8 முதல் 13 வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் புதன்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வியாழக்கிழமை அக்டோபர் 9ஆம் தேதி கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. இதனால் இந்த 21 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை நகரின் ஒரு சில பகுதிகளில் புதன்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.